இந்த தமிழ்நாட்டில் மொத்தம் 6.5 லட்சம் பீகாரிகளுக்கு வாக்குரிமை வழங்குவதா அரசு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நினைச்சு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா இவங்க உள்ள வந்து நம்மளோட எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க. இந்த நிலைமை இப்படியே இருந்தா அவங்கெல்லாம் முதலாளி ஆயிருவாங்க, நம்ம எல்லாம் அவங்க வீட்டு வாசல்ல பிச்சை எடுக்கிற மாதிரி உட்கார்ந்துக்குவோம். இந்த நிலைமை வந்து முற்றிலும் மாறணும். இது எல்லாத்துக்கும் ஒரே வழி, நம்ம வந்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துல இந்த வர 26 தேர்தலை வந்து வாக்கு செலுத்தணும். நீங்க நினைச்சு பாருங்க, உங்க வீட்டை வந்து ஒரு வங்கியில் அடமானம் வச்சிருக்கீங்க, அந்த வீடு மூழ்க போகுது அப்படின்னா நீங்க அதை விட்டுருவீங்களா? எப்பேற்பட்டாவது அதை காப்பாற்றணும்னு தான் நினைப்பீங்க. அதே மாதிரிதான் இந்த நிலம் வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப சொந்தம். நம்ம வந்து இந்த நிலத்தை மீட்டெடுக்கிறது நம்மள ஒவ்வொருத்தரோட கடமை. அதுங்காட்டி நம்மளால முடியலன்னா கூட நம்ம உறுதுணையா இருக்கணும். அதை செய்யறவங்களுக்காக நம்ம பக்கபலமா இருக்கணும். உங்ககிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், ஓட்டு மட்டும் செலுத்துங்க. மிச்சதை எல்லாத்தையும் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களும் பார்த்துப்பாங்க. அதுங்காட்டி உறவுகள் எல்லாரும் வர 26 தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு வாக்களிச்சு அண்ணனை வந்து அரியணையில ஏற வைக்கணும்.